Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே வந்துட்டு ஒரு தற்காப்பு கலையை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது அவசியமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தற்காப்பு கலை தான் வந்து இந்த karatte. Karatte பயிற்சியில் என்னென்ன பெல்ட்டுகள் வந்து கொடுக்குறாங்க, அதோட அர்த்தம் என்னென்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். karatte பெல்ட்டோட நிறங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, karatte பயிற்சியில் பொதுவாக பயிற்சி பெறும் வீரர்களுக்கு ஒவ்வொரு தரவரிசையில் வந்து belt கொடுப்பாங்க. அதாவது வெள்ளை, மஞ்சள், ஆரஞ்சு, பச்சை, சிவப்பு, ஊதா, பழுப்பு, கருப்பு மிக உயர்ந்த தரவரிசையாக வந்து வச்சுருக்காங்க. அதாவது வெள்ளை பெல்ட்டுக்கு என்ன வந்து மீனிங் அப்படின்னா, வெள்ளை நிறம் வந்து தூய்மையின் நிறம். கராத்தேயில் சாதாரணமான ஒரு நபரின் அதாவது எண்ணங்கள், சிந்தனையும் ஆவியும் சிதைக்கப்படாத ஒரு மாணவரை இது வகைப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த நிறம் வந்து ஒரு சிறிய அளவிலான போர் திறனை வந்து குறிக்கிறது. அதாவது முதல் அமைப்பை கொடுக்குறாங்க. மஞ்சள் belt பார்த்தீங்க அப்படின்னா, மஞ்சள் நிறம் என்பது உழைப்பின் நிறம், வியர்வை. இது பயிற்சியின் போது மாணவர் ஒரு நபருக்கு கராத்தேவின் அறிவும் சாரமும் சிறந்து வளர தொடங்குகிறது என்பதை இந்த belt நிறம் வந்து குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரஞ்சு belt பார்த்தீங்க அப்படின்னா, ஆரஞ்சு என்பது நெருப்பின் நிறம். இந்த நிறத்தின் ஒரு ஓபி மஞ்சள் பெல்ட்டை அடைந்திருந்த மாணவர் சிலர் வெற்றிகளை பெற்றிருப்பதை குறிக்கும். இந்த நிறம் ஒரு நபர் karatte அறிவுக்கு தீவிரமாக ஈர்க்கப்படுவதை வந்து சொல்கிறாங்க. பச்சை belt பார்த்தீங்க அப்படின்னா, பச்சை என்பது இயற்கை மற்றும் ஞானத்தின் நிறம். இந்த நிறத்தின் belt வந்து மாணவர் அறிவை குறிக்க தொடங்கியது என்பதை வந்து குறிக்குது. இது காலப்போக்கில் பலங்களை வளர்க்க வந்து தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவப்பு belt பார்த்தீங்க அப்படின்னா, சிவப்பு என்பது ஒரு மாணவர் தனது பயணத்தின் போது சிந்திய இரத்தத்தின் நிறம். நடத்தப்பட்ட பயிற்சிகளிலிருந்து belt இரத்த கரைகளால் கரைபட்டு சூரிய உதயத்தில் சூரியனை போல மாணவரின் ஆவியின் மறுமலர்ச்சியை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீலம் belt பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நீலம் என்பது நீர் மற்றும் வானத்தின் நிறம். நீல நிறம் வந்து வலிமையிலும் ஆவியிலும் வளரத் தொடங்கியவர்களுக்கு மட்டுமல்ல, ஞானிகளாகவும் மாறப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிறத்தின் ஒரு பழைய மாணவனை வந்து குறிக்கும். அவர் பெரும்பாலான நுட்பங்களை அறிந்தவரும் மேலும் அவற்றை மதிப்பிடுவதில் கவனம் செலுத்துவராகவும் இந்த நீலம் belt வந்து இருக்குது. இந்த பழுப்பு நிற belt வந்து, பழுப்பு என்பது மண்ணோட நிறமாகவும், பழுப்பு நிற belt மாணவரின் வளர்ந்த திறன்களை வந்து குறிக்கிறதாகவும், அதன் சிந்தனையும் ஆவியும் வலுவாகவும் உறுதியாகவும் இருக்கிறதுனால இந்த பழுப்பு belt வந்து குறிக்கிறதா சொல்கிறாங்க. கருப்பு நிறம் என்பது வண்ணங்களில் ஒரு கூட்டு வாழ்வாகும். இது karatte கற்றல் பாதையின் தொடக்கத்தில் மாணவர் சந்தித்த சிரமங்களை சமாளித்து போராளி வளர்ச்சியின் அனைத்து நிகழ்வுகளையும் கடந்து சென்றதை குறிக்கிறது. இந்த வண்ணம் போர் வீரன் தனது வழியை கண்டுபிடித்து அதன் தொடக்கத்தில் நிற்கிறான் அப்படிங்கிறத குறிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த கராத்தா பெல்ட்டுக்கு மேலே இத்தனை இருக்குது. இந்த கராத்தாலே பிளாக் belt தான் வந்துட்டு கடைசி பெல்ட்டாகவும் அதை தான் வந்து மிகப்பெரிய இதாகவும் வந்து இருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற யாராவது கராத்தே மாஸ்டராக இருந்தால் இதனுடைய விளக்கம் வந்து உங்களுக்கு வேறு மாதிரி தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதோட வீடியோவை உங்களுக்கு திருப்பி எடுத்து போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.